4 தலைமுறை அனுபவம் கொண்ட 150 வருட பாரம்பரியம் மிக்க நமது RJR herbal ஹாஸ்பிட்டல்ல திறமையான மருத்துவர்கள், கைதேர்ந்த வர்ம நிபுணர்கள், கோலன் தெரப்பி ஸ்பெஷலிஸ்டுகளை கொண்டு அரிய மூலிகை மருந்துகள், பஞ்சகர்மா, வர்ம சிகிச்சை முறையில் நேர்த்தியான தேவையான மருத்துவம் அளிக்கப்படுகிறது.
RJR herbal hospital 4 தலைமுறைகளாக பாரம்பரிய மருத்துவத்தில் மக்களின் நம்பிக்கையை பெற்ற இந்தியாவின் மிகப்பெரிய மருத்துவமனை. 6 மாநிலங்கள், 250க்கும் அதிகமான மருத்துவர்கள் என தொடர்ந்து மக்களுக்கு மருத்துவ சேவையாற்றி வருகின்ற மிகப்பெரிய நிறுவனம். தமிழகம், பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா என்று 6 மாநிலங்களில் கிளை பரப்பி இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவத்துக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மருத்துவ நிறுவனம்தான் RJR herbal hospital. இனி எல்லாம் சுகமே, இனி எல்லாம் நலமே என்ற மந்திர சொல்லை முன்வைத்து மக்களுக்கு மருத்துவ சேவையாற்றி வருகின்ற இந்த RJR herbal மருத்துவமனை நிர்வாகத்தின் சிறப்பு மருத்துவர் டாக்டர் நிலா காயத்ரி அவர்கள் இன்று நம்மோடு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை சந்தித்து asthma, sinus முதலான பிரச்சனைகள் குறித்தும் அதற்கான காரணங்கள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு நாகரிகம் வளர வளர நோய்களும் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்படி வளரக்கூடிய நோய்களில் மிக முக்கியமான நோயாக பார்க்கப்படுறது எதுன்னா sinus. நிறைய பேர் sinus நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதல்ல டாக்டர்கிட்ட சைனஸ்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு.
sinus அப்படின்னா என்ன? நம்ம உடம்புல, அதாவது நம்ம தலையில சில காற்று குழிகள் இருக்கு. கண்ணுக்கு கீழே ஒரு ஜோடி, கண்ணுக்கு ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு ஜோடி, கண்ணுக்கு மேலே அதாவது நெத்தியில ஒரு ஜோடி, உள்பகுதியில ஒரு ஜோடின்னு சொல்லி மொத்தம் 4 ஜோடி காற்று குழிகள் இருக்கு. இதை காற்று பைகள், காற்று அறைகள் இப்படின்னு சொல்றது உண்டு. இந்த காற்று இருக்க வேண்டிய காற்று குழிகளை தான் நம்ம sinus அப்படின்னு சொல்றோம். முகத்துல, அதாவது நம்ம கண்ணுக்கு கீழே கன்னங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ள ஒரு ஜோடி குழிகள் இருக்கு. இதை மேக்ஸிலரி சைனஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி கண்ணுக்கு பக்கத்தில் இந்த மூக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு ஜோடி குழி இருக்குது. இதை எத்மாய்டல் சைனஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நெற்றி பகுதிகளில் இந்த இடத்துல இருக்க குழிகளில் ஃப்ரான்டல் சைனஸ்ன்னு சொல்கிறோம். உள்பகுதியில் ஒரு ஜோடி குழி இருக்குது, இதை ஸ்பீனாய்ட் சைனஸ்ன்னு சொல்கிறோம். இந்த குழிகளில் தான் காற்று இருக்க வேண்டிய குழிகள். ஆனால் ஏதாவது ஒரு காரணங்கள்னால இந்த காற்று இருக்க வேண்டிய இடங்கள்ல நீரோ கோழையோ சேரும்போது இதை சைனுசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். ITIS, அதாவது சைனுசைட்டிஸில் வர ITISங்கிறது நோயை குறிக்குது. இப்போது சைனஸ்ங்கிற காற்று குழிகளில் வரதை வந்து சைனுசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஆர்த்துங்கிறது என்னது? எலும்பு. எலும்புகளில் வர நோயை ITIS சேர்த்து ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி நுரையீரலில் இருக்க பிராங்கல் பகுதியில் வர நோய் பிராங்கைட்டிஸ். பிராங்குங்கிறது ஒரு உறுப்போட பேர், ஐட்டிஸ்ங்கிறது நோயை குறிக்குது. அதே மாதிரி தான் இந்த காற்று பைகளில் வரக்கூடிய நோயை காற்று பைகளை சைனஸ்ன்னு சொல்கிறோம். ITIS சேர்த்தா அந்த நோயை சைனோசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். இந்த தலைப்பகுதியில் இருக்க காற்று குழிகளில் வரக்கூடிய இந்த நோயை தான் sinusitis அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக sinus சைனஸ்ன்னு பேச்சுவாக்கில் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம்.
டாக்டர், sinus அப்படிங்கிறத அழகாக தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டீங்க. ஆனால் சாதாரண மூக்கு ஒழுகிறதும் sinus எதை பார்த்தாலும் ஒரே மாதிரியான சிம்டம்ஸ் தான் காட்டுது. வந்திருக்கிறது sinus தான் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி டாக்டர் தெரிஞ்சுக்கிறது?
இப்போ சைனசைட்டிஸ்னால் என்னன்னு சொல்லிட்டீங்க டாக்டர், ஆனால் எனக்கு sinusitis தானா அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான அறிகுறிகள் இருக்குங்க. சில பேருக்கு கண் பாரமாக இருக்கும், சில பேருக்கு தலை பாரமாக இருக்கும், தலை வலிக்கும், காதுகளுக்குள்ள சத்தங்கள் கேட்கும், ஏதாவது பூச்சிகள் ஓடுற மாதிரியான சவுண்ட்ஸ் கேட்கலாம். அதே மாதிரி மூக்கில் நீர் வடிகிறது, கண்ணில் நீர் வடிகிறது, சில பேருக்கு கழுத்து வலி கூட இருக்கும். இன்னும் சில பேஷண்ட் சொல்லுவாங்க, தலை மேலே 4-5 மூட்டை அரிசி வச்ச மாதிரி அவ்வளோ வெயிட்டாக இருக்குது டாக்டர், அவ்வளோ தலை பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கீழே குனிஞ்சா என்னால் நிமிரவே முடியல டாக்டர், யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ வெயிட்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் காதுகளுக்குள்ள எப்பயும் ஒரு சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியே இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேஷண்ட் சொல்லுவாங்க, ஒரு டவல் ஃபுல்லாக நனைகிற அளவு சளி வருது டாக்டர், என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, படிக்க முடியல, எழுத முடியல, ஒரு இப்போ கம்பெனி சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறேன் நான், ஆனால் என்னால் வேலையில் கான்சன்ட்ரேட் கூட பண்ண முடியல டாக்டர், உட்காந்துருக்கேன் சளி ஊற்றிக்கிட்டே இருக்குது, என்னால் எந்த வேலையிலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. சரி, நிறைய பேருக்கு எப்போ பார்த்தாலும் காய்ச்சல் இருக்க ஃபீலிங்கே இருந்துட்டு இருக்குங்க. ஸ்மெல்லு தெரியாது, சாப்பிட்ற சாப்பாடோட டேஸ்ட் தெரியாது, இந்த மாதிரி எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கு sinusitis இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
டாக்டர், இப்போ sinus வருதுன்னா அது எதுக்காக வருது, என்ன காரணங்களால் வருது, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் டாக்டர்.
sinusitis எதனால வருது டாக்டர், என்ன காரணம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உடம்போட உட்சூடு, அதாவது உடம்போட உள்ளுறுப்புகளில் சூடு அதிகரிக்கிறதுனால sinusitis வரலாம்.
அதே மாதிரி அலர்ஜி, எதில் தான் அலர்ஜி இல்லை, சாப்பிட்ற சாப்பாடு ஒத்துக்காமல் போய் மந்தத்தன்மை அடையிறதுனாலுமே sinusitis வரலாம். இப்போ புதுசாக ஒரு ட்ரெஸ் போடுறோம், அதில் இருக்க நுண்துகள்கள் நம்ம தெரியாமல் மூக்குக்குள்ளே சுவாசிச்சிருப்போம், அதனால அலர்ஜி வரலாம். வீட்டில் சாமி கும்பிடுறோம், சாம்பிராணி ஏற்றி வைக்கிறோம், அகர்பத்தி ஏற்றி வைக்கிறோம், இதோட புகை ஒத்துக்காமையுமே அலர்ஜி வரலாம். அதே மாதிரி இப்போ வெளியில் போகிறோம், காற்று சுவாசிக்கிறோம், அந்த புகையில் வர கெமிக்கல்ஸ் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறோம், பெட்ரோல் பங்க் பெட்ரோல் போடுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் ஒவ்வாமை ஏற்பட்டு அலர்ஜி ஏற்பட்டு இதனால sinusitis வரலாம். பூக்களோட மகரந்தங்கள் காற்று மூலமாக பரவுது, அதை சுவாசிக்கிறோம், அதனால sinusitis வரலாம். இந்த மாதிரி sinusitis வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
இப்போ நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் இந்த sinus பிரச்சனையிலேருந்து முழுமையாக நம்ம குணம் பெற்று வெளியே வர்றதுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கிறோம் டாக்டர், அதை பற்றி சொல்லுங்களேன்.
இந்த சைனசைட்டிஸை சரி பண்ண நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனையில் என்ன மாதிரியான மருத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த காற்று குழிகள் இருக்கு இல்லைங்களா, அங்கே தேங்கி இருக்க கோழை, சளி, நீர் எல்லாத்தையுமே வந்து இலக்கி வெளியே தள்ளுற மாதிரியான வெளிப்பிரயோக மற்றும் உள்பிரயோக மருந்துகளை கொடுத்துட்டு வரோம். திரும்பவும் அந்த காற்று குழிகள்லையும் காற்று பைகள்லையும் மறுபடியும் சளி சேராமல் இருக்கிறதுக்கு, கோழை கட்டாமல் இருக்கிறதுக்கு, நீர் தேங்காமல் இருக்கிறதுக்கான கட்டுப்படுத்துகிற மாதிரியான மருந்துகளை கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி உடல் சூடு, உட்சூடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை கட்டுப்படுத்துகிற மாதிரியான உட்சூடை சமநிலைப்படுத்துகிற மாதிரியான மருந்துகள் கொடுத்துட்டு வரோம். இப்போ நோய் முழுமையாக சரியானதும் மறுபடியும் நோய் வராமல் இருக்கிறதுக்கான ஆலோசனையும் நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்துகளையும் நம்ம சேர்த்து கொடுத்துட்டு வர்றதுனால திரும்ப sinusitis போன்ற தொந்தரவுகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியுது. எனக்கு sinusitis வந்துருச்சு டாக்டர், நான் வாழ்க்கை ஃபுல்லாக மருந்து எடுத்துக்கணுமா அப்படின்னு ரொம்ப கவலையோடு கேட்குற நிறைய பேஷண்ட்ஸை நாங்கள் பார்க்குறோங்க. அப்படி கிடையவே கிடையாது. நம்ம ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற இயற்கையான மூலிகை மருந்துகள் உங்களுக்கு நோய் வர்றதுக்கான காரணம், அதாவது வேர் காரணத்தை கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணுறதுனால உங்களுக்கு திரும்ப இந்த இன்ஃபெக்ஷன் வராமல், இந்த நோய் தொற்று இல்லாமல் நல்லபடியாக வாழ முடியுது. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸில் 85% பேருக்கு மறுபடியும் sinusitis வராமல் நம்ம சொல்கிற மூச்சு பயிற்சிகளையும் யோகாசனங்களையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குற ஆலோசனைகளையும் முறையாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது 15 வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த பிரச்சனையே இல்லாமல் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு வராங்க.
எங்களுடைய ஆர்ஜேஆர் மருத்துவமனையில் சைனசைட்டிஸ்க்கு 2 முறை 3 முறை ஆப்ரேஷன் பண்ணியும் குணமாகாதவங்க உட்பட பல லட்சக்கணக்கான sinusitis பேஷண்ட்ஸ்க்கு எங்களுடைய மூலிகை சிகிச்சையால் குணப்படுத்தி 10 வருஷம் 15 வருஷம் கழித்து கூட sinusitis நோயானது திரும்பவும் வராமல் ஆரோக்கியமாக இருக்காங்க.
டாக்டர், இப்போ நோய்களை பொறுத்த வரைக்கும் தொற்றும் நோய், தொற்றாத நோய், பரம்பரையாக வர்ற நோய், இப்படி அதை பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா?
அந்த வகையில் இப்போ இந்த சைனஸுங்கிறது பரம்பரையாக வரக்கூடிய நோயா டாக்டர்?
sinusitis பரம்பரையாக வருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு 50% பரம்பரையாக sinusitis வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் அப்பாக்கோ தாத்தாக்கோ யாருக்காச்சும் sinusitis இருக்குன்னா உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது டாக்டர், ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ப்ராப்பரான யோகா பயிற்சிகள் ஃபாலோ பண்ணுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், பிராணாயாமம் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மூச்சு பயிற்சிகளை தொடர்ந்து முறைப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு sinusitis வராமல் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படி டாக்டர் முறையாக பண்ணுறது, எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனையில் இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரியில் பயின்ற மருத்துவர்களும் பணியாற்றிட்டு வராங்க. வாங்க, முறையான யோகாசனங்கள், முறையான மூச்சு பயிற்சி இது எல்லாத்தையுமே கற்றுக்கோங்க. இதனால sinusitis மட்டும் இல்லை, மற்ற எந்த நோயுமே வர்றதுக்கு முன்னாடியே தவிர்த்திடலாம்.
இப்போ sinus பிரச்சனைக்கு நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனையில் மருந்து எடுக்கும்போது அந்த மருந்துக்காக நம்ம வந்து பத்தியம் ஏதாவது இருக்கணுமா டாக்டர்?
சைனசைட்டிஸ்க்கு நீங்கள் கொடுக்குற மருந்து சாப்பிடும்போது பத்தியம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இல்லை, எந்த விதமான பத்தியமும் இல்லை. நாங்கள் கொடுக்குற மருந்தை நீங்கள் சைனசைட்டிஸ்க்கு முறைப்படி அந்த இயற்கையான மூலிகை மருந்துகளை சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், எந்த விதமான பத்தியமும் இருக்க தேவையில்லை. இயல்பான உணவுகளை எடுத்துக்கோங்க, முறைப்படி மருந்துகளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சைனசைட்டிஸ்லேருந்து சீக்கிரமே விடுபட்டு நல்ல குணம் பெற முடியும்.
பாரம்பரிய சிகிச்சையில் 4 தலைமுறை நம்பிக்கை. RJR herbal hospital. Tamil Nadu, Andhra, Telangana, Karnataka, Maharashtra, Pondicherry 6 மாநிலங்கள், 100க்கும் அதிகமான கிளைகள், 250க்கும் அதிகமான மருத்துவர்கள், 150 வருட மருத்துவ சேவையில் என்றும் உங்களுடன் RJR herbal hospital. tamilnadu டில் கிளைகள் chennai, கோயம்புத்தூர், கடலூர், ஆம்பூர், திருநெல்வேலி, தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், காரைக்குடி, கரூர், தேனி, கோவில்பட்டி, வேலூர், கிருஷ்ணகிரி, கும்பகோணம், மார்த்தாண்டம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாகர்கோயில், பொள்ளாச்சி, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகாசி, தென்காசி, தஞ்சாவூர், சேலம், ஒசூர், திருப்பூர், திருவண்ணாமலை, திருச்சி, விழுப்புரம், விருதாச்சலம், திருவள்ளூர் மற்றும் பாண்டிச்சேரி. chennai யின் கிளைகள் தி நகர், ஊரப்பாக்கம், அண்ணா ஆர்ச், அரும்பாக்கம்.
இப்போ டாக்டர் ஒருத்தங்க வந்து சைனஸுக்காக மருந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க வந்து நோயின் அறிகுறி இருக்கும்போது மட்டும் சாப்பிட்டா போதுமா, இல்லை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கணுமா? ஏன்னா சில பேருக்கு வந்து சாப்பிட்ட உடனே சரியாயிரும், சரி ஆயிட்டாலே நிறுத்திக்கலாமா, இல்லை நீங்கள் சொல்கிற காலம் வரைக்கும் கண்டினியூவாக சாப்பிடணுமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
சைனசைட்டிஸ்க்கு எப்படி டாக்டர் மருந்து எடுத்துக்கிறது? தொடர்ச்சியாக எடுத்துக்கணுமா, இல்லை சிம்டம்ஸ் வரும்போது மட்டும் எடுத்தால் போதுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நீங்கள் ஒரு வாரம் நம்ம மருந்து எடுக்கும் போதே நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மாதம் முடியும் போது கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சுங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். சிம்டம்ஸ் சரியாயிருக்கும். ஆனால் வேர் காரணம், மூல காரணம் சரியாயிருக்கா அப்படிங்கிறத மருத்துவர்கிட்ட ஆலோசித்து பரிசோதனை பண்ணிக்கோங்க. மருத்துவர் சொல்கிற வரைக்கும் 2 மாதமோ 3 மாதமோ தொடர்ச்சியாக மூலிகை மருந்துகளை எடுத்துட்டு வாங்க. நல்லபடியாக குணமாகி திரும்ப சைனசைட்டிஸே வராமல் உங்களால் தவிர்க்க முடியும்.
இந்த sinus மாதிரியே என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த மூக்கில் சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மூக்கில் சதை வளர்றது அப்படின்னா என்ன டாக்டர்?
மூக்கில் இருக்க சதை வளர்ச்சி, சதை வளர்ந்துருக்கு, அதை ஆப்ரேஷன் பண்ணி தானே எடுக்க முடியும், அதை எப்படி நீங்கள் கரைப்பீங்க இப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு இடத்துல அடிப்படுது கையில், அதை புதுசாக பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும், என்னடா சதை வளர்ந்துருக்கே அப்படிதானே இருக்கும். அதே மாதிரி தாங்க மூக்கில் இருக்க இன்ஃபெக்ஷனும் எக்ஸ்ட்ராவாக இன்ஃபெக்ஷன் ஆகி சதை வளர்ந்த மாதிரி தெரியுது. இப்போ கையில் இருக்க வீக்கத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஆப்ரேஷனாக பண்ணுறோம்? கிடையாது. ஏதாவது ஒரு ஒற்றடம் கொடுக்குறோம், இலை 10 போடுறோம், அந்த மாதிரி எதாவது பண்ணி அந்த இடத்த எப்படி இன்ஃபெக்ஷனை குறைஞ்சி வீக்கத்தை குறைச்சி நார்மல் ஆக்குறோம். அதே மாதிரி மூக்கில் இருக்க இன்ஃபெக்ஷனுக்கும் அந்த வீக்கத்துக்கும் மருந்து, தகுந்த மருந்துகள் எடுத்துக்கும் போது அந்த இன்ஃபெக்ஷனும் குறைஞ்சு அங்கே இருக்க வீக்கமும் குறைஞ்சு நார்மல் ஆகிடும். கவலையே வேண்டாம்.
டாக்டர், இப்போ மூக்கில் ஒருத்தருக்கு சதை வளர்ந்தா அதை அறுத்து தானே வெளியே எடுக்கணும். அப்படி செய்யாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் அதை எப்படி சரி பண்ண முடியும்?
ஒரு சில பேஷண்ட்ஸ் வருவாங்கங்க, மூக்கில் சதை வளர்ச்சின்னு சொன்னாங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் டாக்டர், ஆனால் திரும்பியும் ஸ்கேன் எடுத்து பார்த்தா சதை வளர்ந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேஷண்ட்ஸ் 2 டைம் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் டாக்டர், 3 டைம் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் டாக்டர்னு சொல்கிற ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் நம்ம கிட்ட வருவாங்க. நான் திரும்ப மூக்கில் சதை வளர்ந்த மாதிரி இருக்குன்னு அதே டாக்டர் கிட்ட போய் கேட்டேன், இன்னொரு டைம் ஆப்ரேஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, என்ன டாக்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா 6 to 10 மாதத்துக்குள்ளே திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியும் செய்வாங்க அந்த மருத்துவர்கள். இப்போ என்ன டாக்டர் பண்ணுறதுன்னு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்கங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சதையை கட் பண்ணி எடுத்தால் திரும்ப சதை வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணணும். நம்ம அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுறதுக்கான மருந்துகள் கொடுக்கறதுனால அந்த சதை வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வரதுக்கான காரணம் என்ன? இன்ஃபெக்ஷன். அங்கே இருக்க இன்ஃபெக்ஷனையும் அங்கே இருக்க வீக்கத்தையும் சரி பண்ணுறது மாதிரியான மருந்துகள் நம்ம கொடுக்கறதுனால அது சரியாகி 10 வருஷம் 15 வருஷம் கூட திரும்ப சதை வளர்ச்சியே வராமல் ஆரோக்கியமான வாழ்கிற நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க.
என் பேர் லதா. நான் தாம்பரத்துலேருந்து வரேன். எனக்கு sinus ப்ராப்ளம் ரொம்ப நாளாக இருந்தது. நான் வந்து இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட போனேன். அவங்க வந்து மூக்கு பெண்டாக இருக்குது உங்களுக்கு, நாங்கள் ஆப்ரேட் பண்ணணும்னு சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டார், சரி, ஆப்ரேட் பண்ணால் நல்லாயிடுமில்லங்க அப்படின்னாரு. அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எங்கள் வீட்டு ஹஸ்பண்டுக்கும் வந்து அழைச்சிட்டு வந்துட்டார். அப்போ வந்து ஒரு நாள் டிவியில் பார்த்துட்டு இருந்தேன். அந்த டாக்டர் பேசினாங்க. சரின்னு அந்த அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி இங்கே வந்தேன். நான் வந்து இப்போ 1 வீக்கில் எனக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. மூக்கில் தண்ணியாக கொட்டுறதுலாம் கொஞ்சம் நின்றுடுச்சு. அதுலேருந்து கண்டினியூவாக மருந்து சாப்பிட்டு இப்போ எவ்வளவோ எனக்கு பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்கேன். வரும்போது மூக்கில் தண்ணியாக கொட்டுச்சு, கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டும், மூக்குலேருந்து தண்ணியாக கொட்டும். ஒரு பெரிய டவல் வச்சுன்னு தான் இருப்பேன் எப்போவுமே நான். இப்போ எங்கள் ரிலேட்டிவ்லாம் சொன்னாங்க, முதல்ல போய் பாரு, டாக்டரை போய் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்தேன். இப்போ எனக்கு எவ்வளோ பரவாயில்லை. இப்போ நான் நல்லா பேசுகிறேன், நார்மலாக இருக்கேன். ஆர்ஜிஆருக்கு ரொம்ப நன்றி.
மூக்கில் சதை வளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் 2-3 முறை ஆபரேஷன் செய்தும் குணமாகாத 52,000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் நமது RJR மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து குணமடைந்து 10, 15, 20 வருடம் கழித்தும் கூட மூக்கில் சதை வளர்ச்சி வராமல் ஆரோக்கியமாக உள்ளனர்.
மூக்கில் சதை வளர்கிறதுக்கு நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் மருந்து சாப்பிட்டா அதுக்கு பத்தியம் உண்டா டாக்டர்?
சத வளர்ச்சிக்கு மருந்து எடுக்கும்போது பத்தியம் இருக்கா டாக்டர் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இல்லை. மூக்கில் சத வளர்ச்சி மட்டும் இல்லை, asthma, sinusitis, அலர்ஜி இந்த மாதிரியான எந்த தொந்தரவுக்கு நீங்கள் நம்மக்கிட்ட மருந்து எடுத்தாலும் எந்த விதமான பத்தியமும் இல்லை. எல்லாரும் சாப்பிட்ற மாதிரியான இயல்பான உணவை நீங்களும் எடுத்துக்கலாம். ஆனால் நாங்கள் கொடுக்குற இயற்கையான மூலிகை மருந்துகளை முறைப்படி நாங்கள் சொல்கிற ஆலோசனைப்படி கேட்டு முறையாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது எந்த வித பத்தியமும் இல்லாமல் நீங்கள் நோயிலிருந்து விரைவிலேயே விடுபடலாம்.
டாக்டர், இப்போ sinusitis பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனையை நம்ம கண்டுக்காமல் அப்படியே விட்டால் அது asthma வா மாறுமா டாக்டர்?
sinusitis asthma வா மாறுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மாறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஆரம்பத்தில் சளிக்கு மாத்திரை போட்டுக்கிட்டேன், தலைவலிக்கு மாத்திரை போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சிம்டம்ஸ் வரும்போது அதுக்கு மட்டும் மாத்திரை போட்டுட்டு சைனசைட்டிஸ்க்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்கவங்களுக்கு அது asthma வா மாறத்துக்கான வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால சைனசைட்டிஸ்ன்னு தெரியுதா, ஆரம்ப நிலையிலேயே முறையான மருத்துவம் நீங்கள் எடுத்துக்கும் போது அது asthma வா மாறாது. ஆரம்ப நிலையிலேயே குணப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சில நோய்களினுடைய பேரை கேட்டாலே மக்கள் வந்து ஒரு பயத்துக்கு ஆளாயிருவாங்க. அப்படி எல்லாரையும் அச்சுறுத்துகிற ஒரு நோய் தான் asthma. அப்படி asthma னா என்ன டாக்டர்?
asthma னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாச குழாய்கள்லையும் நுரையீரலோட உள்பகுதிகள்லையும் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு பாதிப்படைகிறதுனால அதோட சுருங்கி விரியிற தன்மை குறைபடுறதுனால ஏற்படுறது தான் asthma ன்னு சொல்கிறோம். இதனால மூச்சு விட சிரமம், மூச்சு விடும் போது விசில் சவுண்ட் கேட்கறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும். இதை நம்ம asthma ன்னு சொல்கிறோம்.
இப்போ அடிப்படையில் பார்த்தா சாதாரண சளி, sinus, asthma எல்லாமே ஒரே மாதிரியான சிம்டம்ஸில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நமக்கு வந்திருக்கிறது asthma வா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் டாக்டர்?
asthma வை எப்படி டாக்டர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு இருக்க சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூச்சு விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேஷண்ட் சொல்லுவாங்க, என்னால் ஒரு சின்ன வேலை கூட செய்ய முடியல டாக்டர், கொஞ்சம் தூரம் நடந்து போய் கேட்டை சாத்திட்டு வந்தாலே மூச்சு விடுறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது, என்னால் ஒருத்தவங்க கிட்ட தொடர்ச்சியாக ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசக்கூட முடியல டாக்டர், ஒரு ஃப்ளோர் தான் மாடி இருக்குது, என்னால் மேலே ஏறி இறங்கக்கூட முடியலன்னு சொல்லுவாங்க. ரொம்ப மூச்சு திணறல் இருக்கும். நைட்டு தூக்கமே வரல, இருமல் வந்துக்கிட்டே இருக்குது, இருமல் எவ்வளோ வருதுன்னா 5 நிமிஷம் கூட என்னால் நிம்மதியாக தூங்க முடியல, அவ்வளோ இருமல் வருது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மார்பு வலியாக இருக்குது டாக்டர், யாரோ மேலே ஏறி மிதிக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ ப்ரெஷராக இருக்குது, மார்பு ரொம்ப இறுக்கமாக இருக்குது, இதய துடிப்பு ரொம்ப வேகமாக இருக்க மாதிரி இருக்குது டாக்டர், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. மார்பை யாரோ பிடிச்சி இருக்கிற மாதிரி இருக்குது, என்னால் மூச்சே விட முடியல இப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அதுதான் asthma.
நன்றி டாக்டர், ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ இந்த asthma எத்தனை வகைப்படும் டாக்டர்?
asthma வோட வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வர asthma, முதியவர்களுக்கு வர asthma, ஒவ்வாமையினால வர asthma, ஒவ்வாமை இல்லாததுனால வர asthma, பிரிட்டல் asthma, நிறைய உடற்பயிற்சி செய்யறதுனால வர asthma, பருவகால asthma, அப்புறம் நம்ம செய்கிற தொழில் சார்ந்து வர asthma ன்னு சொல்லிட்டு இதை 8 வகைகளாக பிரிக்கலாம்.
இப்போ asthma வுடைய வகைகளை பற்றி தெளிவாக சொன்னீங்க. இதில் அதிகம் பேர் பாதிக்கப்படுறது எதுன்னா இந்த ஒவ்வாமையால் வர்ற asthma ல தான். இந்த ஒவ்வாமை asthma னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் டாக்டர்.
ஒவ்வாமைனால வர asthma இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அலர்ஜிக் asthma. அலர்ஜி தரக்கூடிய செல்ல பிராணிகள்னால இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்க தூசுகளால் இருக்கலாம், பூவில் இருக்க மகரந்தங்களை வந்து நமக்கே தெரியாமல் சுவாசிக்கிறதுனால இருக்கலாம். இந்த மாதிரி நமக்கே தெரியாமல் ஒவ்வாமை ஏற்படுத்துகிற விஷயங்களை சுவாசிக்கிறதுனால வர்றது ஒவ்வாமைனால வர asthma, அதான் அலர்ஜிக் asthma ன்னு சொல்கிறோம்.
ஒவ்வாமை asthma பற்றி நீங்கள் சொன்ன தகவல் கண்டிப்பாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த ஒவ்வாமை அல்லாத asthma இருக்குல்ல, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
ஒவ்வாமை இல்லாத asthma இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா குளிர், ஈரப்பதம், அப்புறம் நமக்கு மரபணு வழியாக வர asthma, இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் விஷயங்கள்லேருந்து அதிக உடற்பயிற்சி செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால வர்றது ஒவ்வாமை அல்லாத asthma ன்னு சொல்கிறோம்.
டாக்டர், இந்த asthma அது ஒவ்வாமை asthma வாக இருந்தாலும் சரி, ஒவ்வாமை அல்லாத asthma வாக இருந்தாலும் சரி, எந்த வகையான asthma வாகவும் இருக்கட்டும், இந்த asthma எதனால் வருது, அதை பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
asthma வர்றதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பொல்யூஷன் இருக்க இடத்துல நம்ம இருக்கலாம், அந்த புகையை சுவாசிக்கிறது, அதிகமான தூசுகளை சுவாசிக்கிறது, இப்போ பூவில் இருக்க மகரந்தங்கள் காற்று வழியாக பரவும், அதை சுவாசிக்கிறது, அதிகமான உடற்பயிற்சி பண்ணுறது, பருவகால மாற்றங்களால் இருக்கிறது, இந்த மாதிரி மூச்சு வாங்க வாங்க எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால asthma வரலாம். இது எதுவுமே இல்லை, நான் நல்ல ஏரியாவில் இருக்கேன், நான் அந்த மாதிரியான எந்த விஷயமே பண்ணுறதில்ல, அப்பயும் asthma இருக்குன்னா அது மரபணுவால் கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீட்டில் ஜன்னலில் சின்ன சின்ன தூசுகள் இருக்கும், அந்த தூசுகளை நுண்கிருமிகள் இருக்கும், இதையும் சேர்த்து சுவாசிக்கிறதுனால asthma வரலாம். பெயிண்ட்டு இந்த மாதிரியான கெமிக்கல்களை வந்து சுவாசிக்கிறதுனால கூட asthma வரலாம். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு நோய்க்கு ஏதோ ஒரு மருந்து எடுத்துகிட்டு இருப்போம், அந்த மருந்தோட சைடு எஃபெக்டாக கூட asthma வர்றதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உணவு ஒவ்வாமை, ஒத்துக்காத உணவுகளை சாப்பிட்றதுனால கூட, இந்த மோசமான ஃபுட் ஹேபிட்னால கூட asthma வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 15 வருஷம் 20 வருஷம்னு நீண்ட காலமாக asthma வால் அவதிப்படுறவங்க, நெபுலைசர் வச்சாதான் மூச்சே விட முடியுதுன்னு சொல்கிறவங்க, இப்படி லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸ் நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனைக்கு வந்து நம்ம கொடுக்குற மூலிகை மருந்துகளை முறைப்படி எடுத்து asthma விலேருந்து விடுபட்டிருக்காங்க. இதில் 90% பேர் 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் கூட மறுபடியும் asthma தொந்தரவு வராமல் நல்ல ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு வராங்க.
நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் asthma வுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கிறோம் டாக்டர்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
asthma க்கு நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் என்ன மாதிரியான மருத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நுரையீரலில் தங்கியிருக்க சளி, கோழை, இந்த ஆல்வியோலியில் தங்கியிருக்க சளி, கோழை எல்லாத்தையும் அகற்றி இலக்கி அகற்ற மாதிரியான மருந்துகளை கொடுக்குறோம். இதனால என்ன ஆகும், ஏர் பேசேஜ் ரொம்ப கிளியர் ஆகிடும், மூச்சு விட்டுற சிரமம் நல்லா குறைஞ்சிடும். மருந்து எடுக்க ஆரம்பித்த ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு இந்த வலி வேதனையெல்லாம் போகி நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களால் கண் கூட பார்க்க முடியும். மேலும் asthma எதனால வருது, அஜீரணத்தால் வருதா, என்ன ரீசன்னால வருதுங்கிறத பார்த்து அதுக்கான மருந்துகளையும் சேர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்துகளையும் சேர்த்து கொடுக்கறதுனால திரும்ப உங்களுக்கு asthma வராமலேயும் இருக்குது, உங்களுக்கு சீக்கிரமே இதுலேருந்து விடுபடுறதுக்கான வழியும் நல்லாவே இருக்குது.
இந்த asthma வுக்கு நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் சாப்பிட்ற மருந்துகளால் ஏதாவது பக்க விளைவுகள் வருமா டாக்டர்?
நம்ம மருந்துகளில் ஏதாவது பக்க விளைவு இருக்கா டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எந்த பக்க விளைவுமே இல்லைங்க. நம்ம மருந்து செய்யறது எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள். ஒரு செடியோட வேறு, பட்டை, இலை, பூ, கனி இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள் வச்சு செய்யக்கூடிய மருந்துங்கிறதுனால 5 வயசு குழந்தையிலேருந்தே தாராளமாக கொடுக்கலாம். எந்த விதமான பக்க விளைவுமே கிடையாது. ஏதாவது பத்தியம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எந்த பத்தியமும் இல்லைங்க. எல்லாரும் சாப்பிட்ற இயல்பான உணவுகளை நீங்களும் சாப்பிடலாம். ஆனால் முறைப்படி நாங்கள் கொடுக்குற மூலிகை மருந்துகளை நாங்கள் சொல்கிற முறைப்படி, நாங்கள் சொல்கிற ஆலோசனைப்படி சாப்பிட்டு வந்தாலே போதும்.
என் பேர் ஜெயபிரதா. நான் பெரியமேட்லேருந்து வரேன். எனக்கு ஒரு வருஷமாகவே sinus பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. நான் அலோபதியில் நிறைய மெடிசன், ஆன்டிபயோட்டிக்கு மெடிக்கலில் வாங்கி போடுறது, டாக்டர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போடுறது, அந்த மாதிரி நிறையவே இருந்தது. ஒரு டஸ்ட் அலர்ஜி கூட என்னால் தாங்கிக்க முடியாது. தொடர்ந்து தும்பல் வந்துகிட்டே இருக்கும், தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும், கூட தலைவலி பயங்கரமாக இருந்துகிட்டே இருக்கும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். சரி, என்னால் முடியல, இதுக்கு மேலே எடுத்தோன்னா எதனா ப்ராப்ளம் வர உள்ளுக்குள்ளன்னு சொல்லிட்டு இங்கே ஆர்ஜிஆர் கேள்விப்பட்டு டிவியில் பார்த்துட்டு ஆர்ஜிஆருக்கு வந்துட்டு அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. தும்பல், sinus பிரச்சனை, தும்பல், அடுக்கு தும்பல் வந்துட்டே இருக்கும். அந்த தும்பல், அந்த தலைவலி, தண்ணி கொட்டுறது மூக்கில் எல்லாமே நின்றுச்சு ஒரு மாதத்தில். அலர்ஜி கூட கண்டு எது சாப்பிட்டா அலர்ஜி ஆகுதுன்னே தெரியல, ஃபுட் அலர்ஜி அந்த கண்டு கண்டாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு ஒரு டேஸில் 2 நாள்லேயே எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. எனக்கு இப்போ 1 மந்த்துக்கே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அது தொடர்ந்து இப்போ ஒரு 3-4 மாதம் நான் எடுத்துக்கிட்டேன்னா ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு thanks, டாக்டருக்கு ரொம்ப thanks.
15 வருஷம் 20 வருஷம்னு நீண்ட காலமாக asthma வால் அவதிப்படுறவங்க, நெபுலைசர் வச்சாதான் மூச்சே விட முடியுதுன்னு சொல்கிறவங்க, இப்படி லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸ் நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனைக்கு வந்து நம்ம கொடுக்குற மூலிகை மருந்துகளை முறைப்படி எடுத்து asthma விலேருந்து விடுபட்டிருக்காங்க. இதில் 90% பேர் 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் கூட மறுபடியும் asthma தொந்தரவு வராமல் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு வராங்க.
டாக்டர், சில பேர் பார்த்தீங்கன்னா BP, sugar, heart problem, thyroid இந்த மாதிரி வேறு ஏதோ ஒரு நோய்க்காக நீண்ட காலமாக மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீண்ட நாள் நவீன மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க asthma வுக்கு நம்ம மருந்து எடுக்கிறதுனால அதனால் ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமா டாக்டர்?
நான் ஆல்ரெடி பிபிக்கு மருந்து எடுத்துகிட்ருக்கேன், சுகருக்கு மருந்து எடுத்துகிட்ருக்கேன், எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது அதுக்கு மருந்து எடுத்துகிட்ருக்கேன், கொலஸ்ட்ரால்க்கு மருந்து எடுத்துகிட்ருக்கேன், இந்த மாதிரி நான் ஆல்ரெடி சில ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்ருக்கேன், இதோட சேர்த்து உங்கள் மருந்தையும் சேர்த்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. எந்த மருந்து எடுத்துக்கிறீங்கனாலும் அந்த மருந்துக்கும் நம்ம மருந்துக்கும் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கேப் விட்டு இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கும் போது எந்த விதமான பாதிப்புமே இருக்காது.
asthma வந்தவங்கள பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. நெபுலைசர் பயன்படுத்தினா தான் மூச்சு விட முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறவங்க நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்கிறவங்கள நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் தர்ற மருந்தால் முழுமையாக குணப்படுத்த முடியுமா டாக்டர்?
ரொம்ப நாளாக asthma treatment எடுத்துகிட்டு இருக்கேன் டாக்டர், நெபுலைசர்னா மூச்சே விட முடியலன்னு சொல்லிட்டு வரும்போதே கையில் நெபுலைசரை கொண்டு வந்தவங்களா இருக்கட்டும், இல்லை டாக்டர்ஸ் எல்லாரும் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டாங்க, லங்ஸ் 50% மேலே அரிச்சிடுச்சான் அப்படின்னு சொன்னவங்களா இருக்கட்டும், அவ்வளோதான் லங்ஸே அரிச்சிருச்சு, நீங்கள் கல்யாணம் கூட பண்ணக்கூடாது, வாழ்க்கை ஃபுல்லாக பவரான மாத்திரைகள் ஊசிகள் இதெல்லாம் தான் போட்டுட்ருக்கணும் அப்படின்னு சொன்னவங்க கூட நம்மக்கிட்ட வந்து நம்மளோட மூலிகை மருந்துகளை முறைப்படி சாப்பிட்டு இப்போ கல்யாணம் பண்ணி குடும்பமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. வந்தவங்க எல்லாருமே யாரெல்லாம் நம்ம சொல்கிற மூலிகை மருந்துகளை நம்ம சொல்கிற அறிவுரைப்படி எடுக்கிறாங்களோ எல்லாருக்குமே குணம் கிடைச்சி நல்லபடியாக வாழ்ந்துட்டு வராங்க.
என் பேர் பசவராஜ், என் சம்சார பேர் லக்ஷ்மம்மா. நாங்கள் பெங்களூர் மாதநாயக்கலேருந்து வந்திருக்கிறோம். என் பொண்டாட்டிக்கு asthma கையில் asthma இருந்துச்சு. இந்த இன்னேலர் அடிச்சிட்டு இருந்தோம். வேறு வேறு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இருந்தோம். அங்கே இன்னேலர் கொடுத்தாங்க. அந்த டைமுக்கு மட்டும் கம்மியாகுது. இந்த விட்ட மற்ற திரும்பி அதே மாமூலி அதே ஜாஸ்தி ஆகுது. டிவி பார்த்து ப்ரோக்ராம் பார்த்துட்டு இங்கே வந்திருக்கிறோம். ஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் பார்த்தோம். அந்த டாக்டருக்கு வந்து மெடிசன் ஒரு மாதம் மெடிசன் கொடுத்தாங்க. இப்போ எந்த காரணத்துக்கு கொண்டு நம்மளுக்கு இப்போ அந்த எஃபெக்ட் ஒன்றும் இல்லை நம்மளுக்கு. 95% நம்மளுக்கு நல்லதாக இருக்குது. தயிர், மோர், கோல்டு ஐட்டம் என்னென்ன இருக்குது எல்லாம் சாப்பிட்றாங்க. ஐஸ்கிரீமு எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. எந்த ப்ராப்ளமும் நம்மளுக்கு இல்லை. ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருங்களுக்கு நன்றி.
டாக்டர், அது மாதிரி இன்னொரு கேள்வி, முக்கியமான கேள்வி. ஏன்னா நிறைய பேர் இந்த சளி, தும்மல், மூக்கில் வந்து நீர் ஒழுகிறது, அடுக்கு தும்மல், sinus, இப்படி பல பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான பாதிப்பு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஏன்னா அந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு இதனால நிறைய பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான பாதிப்புக்கு ஆளானவர்களுக்கு நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் மருந்து இருக்கா டாக்டர்?
அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறது, இருமல், asthma, வீசிங், sinusitis, மூக்கில் சத வளர்ச்சி, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாம் கொடுக்குற மூலிகை மருந்துகளை முறைப்படி எடுத்து நம்ம சொல்கிற ஆலோசனையை கேட்டு தகுந்த மூச்சு பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்த லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸ் இப்போது ரொம்ப வருஷம், ரொம்ப வருஷம்னா 15, 20, 25 வருஷம் கூட நோய் திரும்ப வராமல் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு வராங்க.
ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனையில் மத்திய மாநில அரசுகளால் அங்கீகாரம் பெற்ற மருந்து பரிசோதனை நிறுவனங்களின் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட மருந்துகளால் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாத ஹெர்பல் மருந்துகளை கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
பாரம்பரிய சிகிச்சையில் 4 தலைமுறை நம்பிக்கை. RJR herbal hospital, Tamil Nadu, Andhra, Telangana, Karnataka, Maharashtra, Pondicherry 6 மாநிலங்கள், 100க்கும் அதிகமான கிளைகள், 250க்கும் அதிகமான மருத்துவர்கள், 150 வருட மருத்துவ சேவையில் என்றும் உங்களுடன் RJR herbal hospital. தமிழ்நாட்டில் கிளைகள் chennai, கோயம்புத்தூர், கடலூர், ஆம்பூர், திருநெல்வேலி, தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், காரைக்குடி, கரூர், தேனி, கோவில்பட்டி, வேலூர், கிருஷ்ணகிரி, கும்பகோணம், மார்த்தாண்டம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாகர்கோயில், பொள்ளாச்சி, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகாசி, தென்காசி, தஞ்சாவூர், சேலம், ஒசூர், திருப்பூர், திருவண்ணாமலை, திருச்சி, விழுப்புரம், விருதாச்சலம், திருவள்ளூர் மற்றும் பாண்டிச்சேரி. chennai யின் கிளைகள் தி நகர், ஊரப்பாக்கம், அண்ணா ஆர்ச், அரும்பாக்கம்.
இனி எல்லாம் சுகமே, இனி எல்லோரும் நலமே. உங்களை பூ போல் பார்ப்பார்கள், புன்னகையால் உங்கள் நலம் காப்பார்கள். அன்னையின் அன்பு ஆர்ஜேஆர், ஆரோக்கியம் என்றும் ஆர்ஜேஆர்.
மூட்டுவலி, asthma, Psoriasis எல்லாவற்றுக்குமே நிரந்தர தீர்வு.
எங்களால் முடியும்.
RJR Herbal Hospital.